சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 1/4 ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அந்த காணியை தான் இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே வந்து குடிதண்ணி லைன் இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் காணிக்குள்ளே போனோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து ஒரு 1/4 ஏக்கர் இருக்குது. இதில் சுற்றி வர வந்து கொங்கிரீட் தூண் போட்டு டபுள் பெட்டு தகரத்தால் அடைச்சிருக்குது. காணி வந்து நல்லா அரிக்கையாக அடைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டொய்லெட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொமட் ஃபிட் பண்ணியிருக்கு, ஒன்று மற்றது நார்மல் டொய்லெட் ஒன்று இருக்குது. காணிக்குள்ள மரங்கள் ஒன்றும் இல்லை, இனி நீங்கள் தான் அதில் வச்சு உருவாக்கணும். மற்றபடி காணி நல்ல சமதரையான ஒரு காணி தான் உண்மையாலுமே. A9 வீதியிலிருந்து சரியாக ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். அவ்வளவு தூரமும் இல்லை, ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. சுற்றி வர வந்து நல்ல அடைச்சிருக்கிறாங்க, மதிலால் வந்து கட்டியிருக்கிறாங்க சுற்றி வர. இதில் தொட்டி ஒன்று, சின்ன தொட்டி ஒன்று. தண்ணியை பாருங்க, அவ்வளோ தூரம் ஒன்று இல்லை, மேலாலேயே தண்ணி இருக்குது பாருங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணி, ஒரு நல்ல தண்ணி கிணறு. எல்லாமே வந்து நீட்டாக வச்சிருக்கிறாங்க உண்மையாலுமே. டொய்லெட் எல்லாம் வந்து நல்ல நேர்த்தியான முறையில் இருக்குது. மேலே எல்லாம் வந்து பைப் லைன் எல்லாம் செய்திருக்கிறாங்க, டேங்க் வச்சு. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இருக்கிறாங்க. அங்கால எல்லாம் பாருங்க, சுற்றி ஆட்கள் இருக்கிறாங்க. 2 ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு இருக்குது. வீட்டுக்குள்ளவே வீட்டோட அமைப்பை நாங்கள் வந்து பார்க்கலாம். மேலே ஓடு தான் போட்டிருக்காங்க, கேபிள் கூரை. இப்படியே நாங்கள் உள்ளே போனோம்டா முன்னுக்கே வந்து ஹோலுக்கு வந்து மாவுள் பதிச்சிருக்கிறாங்க பாருங்க. மேலே ஓடு தான் போட்டிருக்காங்க. இது வந்து சாமியறை, இது மற்ற அறை. இது கொஞ்சம் பெரிய அறை. இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டாக தடுத்து பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். 16 அடி அகலத்தில் இருக்குது இந்த ரூம் வந்து. இதை நீங்கள் வந்து தடுத்து 3 ரூமாக மாற்றலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். நீங்கள் தேவைன்னா இங்காலையும் வந்து ரூமில் வந்து கட்டிக்கொள்ளலாம். இங்கே இடம் விட்டுருக்கு ரூம் கட்டுறதுக்கு. மேற்கொண்டு நீங்கள் ரூமையும் கட்டிக்கொள்ளலாம். அட்டாச் பாத்ரூம் கட்டுறதாலும் நீங்கள் வந்து மேற்கொண்டு கட்டிக்கொள்ளலாம். பார்த்தீங்க கட்டுக்கிணறு வசதி இருக்குது, கரண்ட் வசதியெல்லாம் இருக்குது. A9 ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது. அதாவது மலையாளபுரம் முதியோர் இல்லத்துக்கு பக்கத்தில் தான். முதியோர் இல்லம் வந்து கேட்டிங்கன்னா காட்டுவாங்க. அதுக்கு கொஞ்சம் தூரம் வந்து அதுலேருந்து ஒரு 300-400 மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையாலுமே ஒரு நல்ல காணி தான். இதோட விலையும் வந்து குறைவாக தான் இருக்குது. அப்படியே வீட்டோட 30 லட்சம் ரூபா தான் சொல்கிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வீடு கட்டுறதுக்கே சாதாரணமாக எப்படியும் ஒரு 20 லட்சம் ரூபா வேணும். இனி கிணறு இருக்குது, டொய்லெட் வசதி எல்லாம் இருக்குது. காணி வந்து 1/4 ஏக்கர் காணி இருக்குது. இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 30 லட்சம் ரூபாய்க்கு நல்ல லாபம். உண்மையாலுமே அவசர விற்பனைக்காக வந்திருக்கிறதால அவர் வந்து விலை குறைச்சி கொடுக்குறார். 1/4 ஏக்கர் காணியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து 15-20 லட்சம் ரூபா பெறுமதி போகுது ஜல மலையாளபுரங்களில். இது வீடும் இருக்குது, உங்களுக்கு நல்ல லாபம்னு தான் நான் சொல்லுவேன். இதுலேருந்து கேம்பஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன தூரம் இல்லை, சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன். கிளிநொச்சி கேம்பஸ் கார்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து அப்படித்தான் வரும். நல்ல ஒரு வசதியான இடத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை எடுத்து வாடகைக்கு கூட கொடுத்து கொள்ளலாம். கேம்பஸ் பிள்ளைகளுக்கு, கார்மெண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடகை கூட கொடுத்து கொள்ளலாம். சரி, ஓகே. நீங்கள் வந்து காணி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் இதில் என்னுடைய நம்பரை தரேன். எனக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். நாங்கள் நேராக போய் காணியை பார்த்து கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்வோம். சரி, முக்கியமாக மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.